மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து வயிற்று பகுதிக்காக பார்க்க போறோம். கோர் ஸ்ட்ரென்த்ல பகுதி இரண்டு. இதுலயும் வந்து ரெண்டு பயிற்சிகள் இருக்கு. அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுல பண்றது வந்து நம்ம பட்டர்ஃப்ளை வச்சு பண்ண போறோம். பட்டர்ஃப்ளைனா பத்த கோணாசனா படுத்துட்டு பண்ண போறோம். சுத்த பத்த கோணாசனா வச்சுட்டு அதுல சில வேரியேஷன்ஸ்ல வச்சு நம்ம பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பயிற்சி ஒன்று, பட்டர்ஃப்ளை, அதாவது வந்து பத்த கோணாசனா. இதுல வந்து அப்படியே பின்னோக்கி படுக்க போறோம். கால் எவ்வளவு மேல வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மேல வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, பொறுமையா வந்து கொஞ்சமா வந்து மேல் நோக்கி இப்படி எழுந்துட்டு கையை வந்து கொண்டு வந்து இப்படி வைக்க போறோம். ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி எழுந்து எழுந்து வைக்க போறோம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி ஒன்றுல உங்களுக்கு எவ்வளவு ஏஞ்சுக்கு வருமோ அந்த அளவுக்கு மட்டும் ஏஞ்சிட்டா போதும். ரொம்ப ஃபுல்லா எழுந்துட்டு அப்படியே வந்து காலெல்லாம் தொடரணும்னு அவசியம் இல்லை. பாதி வரைக்கும் எழுந்தா மட்டும்தான் இந்த வயிற்று பகுதியில வந்து நல்லாவே உங்களுக்கு அழுத்தம் கிடைக்கும். இப்போ பயிற்சி இரண்டு, இதுலயுமே வந்து காலை வந்து நம்ம ஆஹ் பட்டர்ஃப்ளை மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்து ஸ்ட்ரைட் பண்ண போறோம். அவ்வளவுதான். காலை முதல்ல மேல் நோக்கி இப்படி தூக்கிடலாம் தொண்ணூறு டிகிரிக்கு. இப்போ அப்படியே வந்து பத்த கோணாசனா பட்டர்ஃப்ளை இப்படி வைக்க போறோம். மறுபடியும் கால் வந்து நேரா வைக்க போறோம். இதை வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்க போறோம். Two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பத்த கோணாசனா ரொம்பவே வந்து முக்கியம். ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலயே வந்து இந்த மாதிரி சில வேறுபாடுகள்லாம் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ தொந்தி அதிகமா இருக்கு அப்படிங்கிறக்கும் போது இந்த இந்த பயிற்சிகளை வந்து நம்ம செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து வந்து இப்போ ஒரு பத்து முறை நம்ம வந்து செஞ்சோம், அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டு ஒரு பத்து முறை, மறுபடியும் ஒரு கேப் விட்டு பத்து முறை, எப்பயுமே வந்து ஒரு மூணு செட்டு வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தா மட்டும்தான் அந்த முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுலயுமே வந்து கால் அந்த பத்த கோணாசனம் வைக்கும், படுத்து பத்த கோணாசனம் வச்சு கால் மேல் நோக்கி தூக்கும் போது உங்களுக்கு கால் எந்த அளவுக்கு கீழே வருதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மறுபடியும் ரெண்டு காலும் சேர்த்து வச்சு மேலே வந்து தூக்கணும். இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்த்து நம்ம பழகிக்கலாம். முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லா எங்க வேணா நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியா இருக்கேன். நீங்களும் ரெடியா இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், என்ன மாதிரியான சென்டென்சஸ்லாம் நம்ம எழுத போறோம், அதை எப்படி English ல பேசி பழக போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரீகால். ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துட்டு இருந்தோம், டென்சஸ்ல காலங்கள்ல ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸை பத்தி பார்க்குறோம் இல்லையா? அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படிங்கறது வந்து ஃபியூச்சர்ல நீங்க பேசக்கூடிய விஷயங்களை எப்படி பர்ஃபெக்ஷனலா பேசலாம் அப்படிங்கிறது தான். அந்த பர்ஃபெக்ஷனுங்கிறத வந்து எப்படி கரெக்டா அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் பர்ஃபெக்ஷன்ஸ் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பர்ஃபெக்ஷன்ஸை பாசிட்டிவா, நெகட்டிவா, இல்லை இன்ட்ராகேட்டிவ்ஸா, அதாவது பாசிட்டிவா செய்யறேன், பண்ண முடியும், செய்ய முடியும், செய்தாங்க அப்படின்னு சொல்றதா, இல்லை செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன், ஸோ வர மாட்டேன், வந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கறத சொல்றதா, இல்லை கொஸ்டினரியா ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினரியா செய்யறதா தான். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற perspective negative perspective. Since we have done the positive பெர்ஸ்பெக்டிவ்னால negative perspectives பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபைன். ஸோ என்ன மாதிரி டென்ஸ், என்ன மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருந்தாலும் இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அந்த சென்டென்ஸை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி அழகா அமைச்சு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த சென்டென்ஸை எப்படி அமைச்சு கொடுக்குறாங்க, எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நீங்க எடுக்கிற வேர்பை வந்து நீங்க என்ன பண்ணணும், உங்க சென்டென்ஸோட அழகா அமைக்கணும். அப்படி அமைக்கும் போது அந்த சென்டென்ஸ் என்ன ஆகும்னா கரெக்டா உங்களுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி வரும். ஏன்னா நம்ம English ல பேசுறதுக்கும் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கும் ஜம்பிள் ஆகும் இல்லையா? ஸோ அப்படி ஜம்பிள் ஆகுறதுனால நீங்க கரெக்டா நீங்க ஃப்ரேம் பண்ணிட்டீங்கன்னா ஜம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஈஸி கன்சிஸ்டண்டா இருக்கும் உங்களுக்கு. ஓகேயா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான வேர்ப், இன்னைக்கான ரூல், அதை எப்படி வச்சு சென்டென்ஸ்ல எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. பார்க்க போற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதுல நெகட்டிவ், ஸோ நெகட்டிவ் அப்படிங்கிறது which is indicate not அப்படிங்கிறது தான். ஸோ நெகட்டிவ்ல நாட்டுங்கிறத நம்ம இண்டிகேட் பண்றோம். Then verb form V one, V two, V three. So V த்ரீங்கிறது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணிடும் இல்லையா? ஸோ we ஒன்ல வரும்போது ப்ரெசன்ட், we டூல வரும்போது பாஸ்ட். ஸோ அங்க வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ V one, V two, V three ready ஆயிடுச்சு. ஸோ என்ன வேர்ப்னா ரொம்ப சிம்பிள் தான். ஈட். ஈட்னா என்னது? சாப்பிட்றது இல்லையா? சாப்பிடு அப்படிங்கிறது. இதே வி டூல வரும்போது ஏட். ஸோ ஏட் அப்படின்னு வரும்போது சாப்பிட்டேன். இதே வி த்ரீல வரும்போது ஈட்டன், சாப்பிட்டார். ஸோ ஈட், ஏட், ஈட்டன் வரும்போது சாப்பிடு, சாப்பிட்டேன், சாப்பிட்டார் அப்படிங்கிறது நமக்கு வரும். ஸோ மூணு விஷயங்களை மூணு விஷயமா நம்ம அதாவது பிரிச்சு பிரிச்சு ஈட்டுக்கு, ஏட்டுக்கு, ஈட்டனுக்கு, ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கு தனித்தனியா சொல்லியாச்சு. இப்போ வேர்ப் ரெடி. இங்க வரும்போது சப்ஜெக்ட். என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, then it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்டோட ரோல்ல இருக்காங்க. சப்ஜெக்ட் ரெடி, வேர்ப் ரெடி. இப்போ ரூல், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ என்ன வரும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே subject followed by will or shall plus perspective negative not plus perfect have plus action V three. V three indicates past participle. So ஒரு ரூல் அமைக்கிறதுக்கு இவங்க எல்லாம் கன்சிக்யூட்டிவ்ஸாக தேவை. ஒரு சப்ஜெக்ட், ஒரு will or ஷால்ங்கிறது ஃபியூச்சர், நெகட்டிவ் பெர்ஸ்பெக்ட்ஸ் அண்ட் பர்ஃபெக்ட்ல have and action வந்து V three. So rule ready ஆயிடுச்சா? இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது நீங்க என்ன சப்ஜெக்ட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ என்ன சப்ஜெக்ட் எடுக்கும் போதுனாலும் நீங்க anything he, she pronouns or relative pronoun, so இல்லை டைரெக்டாக ஒரு பர்சனை நீங்கள் மீன் பண்றீங்கனாலும் சொல்லிக்கலாம். சப்ஜெக்ட் எடுத்தாச்சு. So will or shall, you shall not Have. So he she shall not have, அவங்க என்ன பண்ணல அப்படிங்கிறத பார்ப்போமா? V three eaten. So she shall not have eatenனா அவள் சாப்பிட்டு இருக்க மாட்டாள், முடிஞ்சிருச்சு. ஸோ எதை இல்லை எப்போ அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்கன்னா சொல்லிக்கலாம். ஸோ she shall எதைனா அந்த சாப்பிடுற பொருளை குறிக்கலாம். எப்போன்னு வரும்போது அந்த காலங்கள் குறிக்கலாம், எந்த காலத்துல அவங்க சாப்பிடல அப்படிங்கிறது. So she shall not have eaten morning breakfast. So she shall not have eaten morning breakfast. அதை எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஷீங்கிறது which is indicate அவள். அவள் என்ன பண்ணல, மார்னிங்ன்றது டூ காலை, பிரேக்ஃபாஸ்ட் வந்து த்ரீ காலை உணவை. ஷீங்கிறது ஃபர்ஸ்ட்லேயே அவள் காலை உணவை என்ன பண்ணியிருக்க மாட்டாள், ஈட்டன் சாப்பிட்டு இருக்க, ஷல் not have இல்லையா, மாட்டாள். ஸோ இங்க ஏன் மாட்டாள்னு சொல்றோம், ஒரே ஒருத்தர் ஷீ அப்படிங்கிறதுனால மாட்டாள். அவள் காலை உணவை சாப்பிட்டு இருக்க மாட்டாள் அப்படிங்கிற போது சாப்பிட்டு இருக்க அப்படின்னா ஈட்டன், சாப்பிட்டார், சாப்பிட்டேன், சாப்பிடு அப்படின்னு இருக்கு இல்லையா. ஸோ அப்ப சாப்பிட்டார் அப்படிங்கிற இடத்துல வரும்போது இங்க நான் கேர்ள் ஷீங்கிறத யூஸ் பண்றதுனால சாப்பிட்டு இருக்க, அது அந்த சென்டென்ஸ் வந்து ஒரு கண்டினியூட்டி இருக்கணுங்கிறதுனால தான் சாப்பிட்டு இருக்க மாட்டாள் அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்றோம். ஷீங்கிறது ஒரே ஒரு கேர்ளை குறிக்கிறதாலதான் which is indicates அவள் மாட்டாள் அப்படிங்கிறது அந்த இல் கடைசியில முடிவடைகிறத நீங்க பாத்துக்கலாம். ஸோ அப்படி முடிவடைகிறத வச்சு ஓகே இந்த சென்டென்ஸோட ஃபார்மேஷன் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதான். ஷீக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம், வேற சப்ஜெக்ட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். My brother இல்ல my father அப்படிங்கிறத கூட சொல்லிக்கலாம். My father shall not have eaten morning breakfast அப்படின்னு சொல்லிக்கலாம். இதை ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்க சாப்பிடுறது இல்லைங்கிறதையும் சொல்லிக்கலாம். இல்லை ஆஃபன் அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபன் என்ன பண்ணுவாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். நான் கொஞ்சம் சிம்பிளா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக எழுதியிருக்கேன். நீங்க இன்னும் சிம்பிள் எனக்கு போதும், நான் காம்ப்ளிகேட் பண்ணி எழுத பழகினா தாராளமா நீங்க எழுத பழகலாம். ஸோ இன்னைக்கான verb form eat, ate, eaten அப்படிங்கிறத வச்சு so I have done a sentence. நீங்களுமே இது வச்சு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அமேசான் காடுகள்ல நிறைய விலங்கினங்கள் இருக்கு. இன்னுமே நம்ம ஆராய்ச்சியிலேயே சிக்காத விலங்கினங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய காடு இல்லை. அந்த காட்டுனால தான் நமக்கு இப்போ நிறைய ஆக்சிஜனே கிடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த காடு அழிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா அதை அழிக்க போறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு ப்ரொடெக்டர்ஸா நம்மளுடைய அனிமல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அனிமல்ஸை தாண்டி கடல்வாழ் உயிரினங்களும் வித்தியாசமான உயிரினங்கள்லாம் இருக்கு. அதுல ஒண்ணு கேண்டிரு ஃபிஷ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி தரையில ஒரு அட்டைப்பூச்சி இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மீனும் அப்படின்னு சொல்ல முடியும் தண்ணிக்குள்ள. ஏன்னா இது ரத்தத்தை உறிஞ்சுதான் அதோடைய லைஃப் ஸ்பேனையே இன்க்ரீஸ் பண்ணுமா. ஹியூமன் கிட்ட இருந்து வரக்கூடிய யூரியா அப்படின்ற ஸ்மெல் இருக்குல்ல, அது சாதாரணமாக வராது, யூரின் ரிலீஸ் ஆனால் தான் வரும். அதுக்கு ரொம்பவே அட்ராக்ட் ஆகக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதனால அமேசான் காடுகளில் யாரும் பெருசாக யூரின் பாஸ் பண்றது அப்படின்றதே இருக்காது. ஸோ குறிப்பாக அதெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க கண்ட்ரோல்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெரிய பயமே இந்த ஃபிஷ்ஷுன்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷு பாடிக்குள்ளே போயிருச்சு அப்படின்னா அது படாத பாடுபடுத்தும். இதை எடுத்துடலாம், ஆனால் அதுக்குள்ள வலி உயிரே போயிடும். பைனாப்பிள் நிறைய பேர் சாப்பிடும்போது உங்களுக்கு நாக்கில் குத்துற மாதிரியான ஒரு சில சென்சேஷன்ஸ் வந்திருக்கும். ஏன்னா அதில் ரொம்ப டைனியான நீடில்ஸ் இருக்குது. இந்த புரோமைன் என்சைம்ஸ் எல்லாமே நாம் எப்படி பைனாப்பிளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுவும் நம்மளுடைய ஃப்ளஷை சாப்பிடுது. அதனால தான் நம்மளுடைய நாக்கில் அது பட்டோன்னே சக்க சக்க சக்குன்னு குத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங். ஆனால் இது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நாக்கில் அந்த நீடில் குத்துற மாதிரியான இருக்கிற ஃபீலுக்கு அது நம்மளை சாப்பிட்றது தான் ரீசன்னு சொல்கிறாங்க. இப்படி எந்த ஃப்ரூட்டும் பெருசாக நமக்கு டேஞ்சர்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பாய்சனஸ் நிறைஞ்ச ஃப்ரூட்டெல்லாம் இருக்குது, ஆனால் பார்க்க அழகாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை குத்தி குத்தி சாப்பிட்றது அப்படின்றது நிறைய பேருக்கு அது நம்மளை குத்தி சாப்பிடுதுன்னே தெரியாமல் இருக்கிறது தான். அதில் கண்டிப்பாக இந்த அன்னாச்சி பழம், அதாவது பைனாப்பிள் அப்படின்றது ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுது. நிறைய பேர் வாழ்க்கையில ஓடணும் ஓடணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஓட்டத்துல நிறைய விஷயங்கள் மாற்றமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய பாடியிலேயே நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நம்ம ஓடுறதுல தூங்க மறந்துடுறோம், சாப்பிட மறந்துடுறோம், இப்படியெல்லாம். ஆனா அதுல நம்ம தூங்க மறக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்மளுடைய பாடியில எக்கச்சக்கமான டேமேஜஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப லாங் டேர்ம்ல தூங்காதவங்கலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டு ஃபீலிங்லேயே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பிரெயின் அங்கே ஆக்டிவ் ஆகாது. ஆக்டிவ் ஆகிறது மட்டும் இல்லை, யூஸ்வலாக அவங்களுக்கு என்ன சைஸில் பிரெயின் இருக்குமோ அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் ஸ்ட்ரிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது மூளை சுருக்கம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை மூளை சுருங்கிருச்சு அப்படின்னா நம்மளால நிறைய விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்க முடியாது, ஞாபக மறதிகள் அதிகமாகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப சர்றெல்லாம் இறங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சைஸ் கம்மியாகும். ஏன்னா தூங்கும்போது மட்டுமே தான் பிளட் ஃப்ளோ நம்மளோட பாடியில் ரொம்ப ஈவனாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரியான டைம் நடக்காத போது நம்மளுடைய பிரெயின் நம்ம பாடியை ரிப்பேர் பண்ணவே மறந்துடும். அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அதை மறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்போ எதுவுமே அதுக்கு ஞாபகம் இருக்காது. அதனால நமக்கு வேலை இல்லையோன்னு நினச்சி நம்மளுடைய பிரெயின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிக்கிட்டே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால ஒரு சராசரியான மனிதனுக்கு எட்டுலேருந்து ஒன்பது மணி நேரம் தூக்கம் அப்படின்றது அவசியம். முடியலன்னா ஒரு ஏழு மணி நேரமாவது ஒழுங்கா தூங்குங்க. பஸ், தேட்டர் இதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் மட்டும் ரொம்ப யூனிக்கான டிசைன் அண்ட் பேட்டர்னில் இருக்கும். ஏன்னா நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். ஓகே, ஓரளவுக்கு பார்க்க நீட்டாக இருக்குன்னா உடனே நம்ம உட்காந்துருவோம். அதில் தண்ணி கொட்டினா கூட பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய சூழ்ச்சமுமே அதுதான். ஏன்னா தேட்டர், பஸ் இந்த மாதிரியான சீட்லலாம் அதிகமாக டஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தேட்டர்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனால் பஸ்ஸில் ரொம்ப கஷ்டம். அதனால் அங்கே பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ்லலாம் டஸ்ட்டு பட்டாலும் பெருசாக வெளியே தெரியாத மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு முன்னாடிலாம் லெதர் மாதிரியான சீட் போடுவாங்க. அதில் கொஞ்சம் கிழிச்சிருந்தா கூட டஸ்டெல்லாம் போய் உள்ளே உட்காந்துரும். அது ரொம்ப பார்க்கவே அழுக்காக தெரியும். அதனால் நிறைய பேர் அங்கே உட்காராமல் நின்றுட்டே ட்ராவல் பண்ணுவாங்க. இதனால் நிறைய பேரால் ஏற முடியாமல் போயிடும் பஸ்ஸில். ஆனால் அது எல்லாத்தையுமே மாற்றணும்னு நினச்சாங்களோ இல்லையோ தெரியல, இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை கொண்டு வந்ததுக்கான ரீசனே டஸ்ட்டு பட்டால் அதில் தெரியாமல் இருக்கணும் தான். லைட்டாக அடித்து பார்த்தீங்கன்னா தூசி பறக்கும். ஆனால் தூசி அதில் உட்காந்துருக்கிறதே தெரியாத மாதிரி தான் அந்த பேட்டர்ன் அண்ட் கலரையே டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம எல்லாருமே இப்போ is equal to அப்படின்னு ஒன்று போடுறோம் இல்லையா, அது ரெண்டு டேஷ் மேலே மேலே ஈக்குவலான டேஷஸ் போடுறோம் இல்லையா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே மேத்தமெட்டிஷியன்ஸ் எல்லாமே ஒரு கால்குலேஷன் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு is equal to அப்படின்னு தான் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இது ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம மேத்ஸ்குள்ளே கொண்டு வரணும்னா கூட ஒவ்வொரு தடவையும் லெட்டர்ஸை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட மேத்தமெட்டிஷியனான ராபர்ட் என்ன பண்ணியிருக்காரு, இது எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி ராபர்ட் ரெக்கார்டு முதல் முதல்ல ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி செவனில், அதாவது பதினஞ்சு ஐம்பத்தி ஏழுல முதல் முதல்ல ரெண்டு டேஷையும் ரொம்ப ஈக்குவலாக போட்டு இதுதாங்க is equal to அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வரிசையாக அவரை ஃபாலோ பண்ணி எல்லாருமே போட ஆரம்பிச்சாங்க. இப்போ வரைக்கும் நம்மளுடைய சின்ன வயசுலேருந்து அண்ட் கரண்ட் ஸ்டடீஸ் வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் இந்த is equal டுன்னு ரெண்டு ஈக்குவல் டேஷ் வருதுன்னா அதுக்கு ரீசன் ராபர்ட் ரெக்கார்டு தான் சொல்லலாம் தைரியமா. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு உயிரினம் எது அப்படின்னு கேட்டா அது பீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சாதாரண பீட்டில் இல்ல, ரைனோ பீட்டில், காண்டாமிருக பீட்டில், காண்டாமிருக வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரைனோ பீட்டில்னால தன்னுடைய வெயிட்டை விட எட்நூறு மடங்கு அதிகமா இருக்கக்கூடிய வெயிட்டை ரொம்ப சுலபமா தூக்க முடியும். இப்போ ஒருவேளை இது மனிதர்களுக்கு அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனையில மனிதருக்கு ஹல்க்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த அளவுக்கான ஒரு பவர் கிடைக்கும். ஒரு பதினஞ்சு எலிஃபெண்ட்டை உட்கார வச்சு தண்டால் எடுக்கலாம், அந்த மாதிரி நமக்கு பவர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் ஒரு பதினஞ்சு எலிஃபெண்ட்டை உங்க மேலே உட்கார வச்சு புஷ்அப் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த அளவுக்கான வெயிட்டை உங்களுக்கு ஈஸியாக கொடுக்கக்கூடிய அளவில் பவர்ஃபுல்லான ஒன்று தான் இந்த ரைனோ பீட்டில். அதனால ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் நம்மளை கடிச்சது அதனால அப்படி ஆகிட்டோம் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. பட் இந்த ரைனோ பீட்டில் இப்படி தான் அப்படின்ற மாதிரி மட்டும் நம்ம சொல்ல முடியும். கழுகோட பார்வையை பற்றி நம்ம பேசியிருப்போம். அதால ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய அதோடைய இரையை பார்க்க முடியும், ஒரு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் அக்யூரேட்டாக பார்க்க முடியும். இப்படி அதோடைய பார்வையை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் அதோடைய வெயிட் லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட தன்னை விட ஒரு நாலு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை ரொம்ப ஈஸியாக தூக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த ஹிஸ்ட்ரியெலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஏன் நிறைய ஃபேண்டசி மூவிகளுமே பார்த்துருக்கோம். கரெக்டாக குழந்தைங்க இருக்கிற இடமா பார்த்து கழுகு அப்படியே வந்து தூக்கிட்டு போகும். கழுகால குழந்தைங்களை தூக்க முடியுது அப்படின்னா அதால் ஒரு பதினஞ்சு இருபது கிலோ ரொம்ப ஈஸியாக அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட முடியும். அதனால தான் கழுகு கிட்டலாம் குழந்தைய ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிற அனிமல்ஸ் எல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்தால் டக்குன்னு தூக்கி போட்டுரும். ஆனால் இது அப்படிலாம் பண்ணாது, தூக்கிட்டு போய் ஏதோ ஒரு உச்சியில் உட்கார வச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரஸான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. கொரில்லாவோட பவர் மட்டும் என்னன்னு நினைச்சீங்க? அதோடைய கட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே தெரியலையா அது ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு. ஒரு இருபது பேர் வந்தாலும் கொரில்லா ஒருத்தங்களா சமாளிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் இவ்வளோ மரியாதையா சொல்றேன்னா அதுக்கு நம்ம அளவுக்கான இன்டெலிஜென்ஸும் ரொம்பவே அதிகம், கூடவே நம்மளை விட அதிகமான பவரும் அதுக்கு இருக்கு. ஸோ கொரில்லா அப்படின்னா வெறும் சாதாரணமான விஷயம் கிடையாது. முன்னாடியெல்லாம், அதாவது ரொம்ப ரொம்ப முன்னாடி காடுகளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசர்கள் எல்லாம் கொரில்லா அண்ட் இன்னும் ஒரு சில அனிமல்ஸ் எல்லாம் வச்சு போர் தொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ வார் பர்பஸ்க்காகவும் கொரில்லாவை ட்ரைன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது டெஃபினட்டாக தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.